ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, ஜோதிடத்தில் சூரியனின் பங்களிப்பு என்ன, அதே போல் ஜோதிடத்தை பொறுத்தவரையில் சூரியன் எதற்கெல்லாம் காரகத்துவ கிரகமாக பொறுப்பேற்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நவ கிரகங்கள் ஜோதிடத்தை பொறுத்தவரையிலையும் நவ கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள். நவம்னு சொன்னால் ஒன்பது, நவ கிரகங்கள்னு சொன்னால் ஒன்பது கிரகங்கள். இந்த நவ கிரகங்கள்லையுமே நாயகன் யாருன்னு சொல்கிறோம்னா சூரியன் தான். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பது கிரகங்களில் நாயகன் அப்படின்னு யாரை சொல்கிறோம்னா சூரியனை தான் சொல்கிறோம். இந்த ஒன்பது கிரகங்கள்லையுமே ராஜாவை குறிக்கக்கூடிய கிரகம், ராஜா அப்படின்னு சொல்லணும்னா அது சூரியன் தான். நாயகனும் சூரியன் தான். தலைமை கிரகம் யாருன்னு கேட்டால் அதுவும் சூரியன் தான். இந்த சூரியன் தான் ஜோதிடத்தை பொறுத்த வரையிலையும் ஆத்மகாரகன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம். ஜோதிடத்தை பொறுத்த வரையிலையும் நவகிரகங்கள்லேயே பிரதான ஒளியை கொண்டு செயல்படக்கூடிய கிரகம், மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய கிரகமானது சூரியன். ஒளி கிரகங்கள் ரெண்டு, ஒன்று சந்திரன், மற்றொன்று சூரியன். சந்திரன் சூரியனிலிருந்து ஒளியை பெற்று இரவிலே பிரதிபலிக்கிறது. ஆனால் பிரதான ஒளியை கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரகம் யாருன்னா அது சூரியன். இந்த சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் ஒளியை பெறுகிறது. அதனால தான் இங்கே சூரியனை ராஜான்னு சொல்கிறோம், நாயகன்னு சொல்கிறோம், தலைமை கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த சூரியனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த சூரியன் அப்படின்னு கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டு ராசியையும் ஒரு வருடத்தில் சுற்றி வரும். அதாவது ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டு ராசிகளை கடந்து வரக்கூடிய கிரகம் இந்த சூரியன். இந்த சூரியனாகப்பட்டவர் அரை சுபர் அரைப்பாவர். அதாவது முழுமையான சுபகிரகமும் கிடையாது, முழுமையான பாவகிரகமும் கிடையாது. அரை சுபர் அரை பாவர் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரகம் சூரியன். சூரியனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உறவு முறைகளில் பார்த்தோம்னா தந்தைக்கு காரகத்துவமாக வரக்கூடிய கிரகம் சூரியன். அதாவது தந்தையை குறிப்பிடக்கூடிய கிரகம் சூரியன். அதே போல் மாமனாரை குறிப்பிடப்படக்கூடிய கிரகம் சூரியன். அதே போல் தந்தை வழி சொத்துக்களை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். தகப்பனாரால் ஆதாயத்தை தரக்கூடிய கிரகமும் சூரியன் தான். இது ரெண்டுமே சூரியனுடைய காரகத்துவங்கள் தான். பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏ இது மாதிரியான உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் தலைமை பதவிகளுக்கும் காரகத்துவமாக வரக்கூடியவர் சூரியன்.
அதே போல் மனித உறுப்புகளில் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். ஒரு மனிதன் சிந்திக்கவும் செயல்படவும் தலையின் பங்களிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் கூட அதீத முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு பகுதி எதுனா அது தலைப்பகுதி. அதனால தான் நவகிரகங்களில் நாயகர்னு சொல்லப்படக்கூடிய சூரியனை மனித உறுப்புகளில் தலையோட ஒப்பீடு செய்கிறோம். இங்கே தலைக்கு காரகத்துவமாக வருகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தலைப்பகுதின்னு சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். இரண்டு கண்கள் இருந்தாலும் கூட வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன், இடது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இன்றைக்கி நம்ம சூரியனை பற்றி பார்க்குறோம், அதனால் இதை மட்டும் பார்க்கலாம். வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். மனிதனுடைய உடல் உஷ்ணத்தை, வெப்பத்தை சொல்லக்கூடிய கிரகமும் சூரியன் தான். அதே போல் ஒருவருடைய தைரியம், துணிவு, தன்னம்பிக்கை, கோபம், கௌரவம், அந்தஸ்து, அதிகாரம், புகழ், இதையெல்லாம் ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய கிரகம் சூரியன். அதே போல் நிர்வாக திறமை தரக்கூடிய கிரகமும் சூரியன் தான். நிர்வாக திறமைன்னா அது குடும்பத்திலையும் இருக்கலாம், அலுவலகத்திலையும் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் எங்கே பணியாற்றினாலும் அங்கே அவருடைய நிர்வாக திறமையை, ஒருவருக்கு தேவையான நிர்வாக திறனை, ஆற்றலை தரக்கூடிய கிரகம் யாருன்னா அது சூரியன். இந்த சூரியனை தான் ஜோதிடத்தில் ஆத்ம காரகன்னு சொல்கிறோம். இந்த சூரியனுடைய பங்களிப்பு மிக முக்கியம். அதாவது ஒருவர் குடும்ப நிர்வாகமாக இருக்கட்டும், ஒருவர் குடும்பத்தை எடுத்து நடத்துகிறதா இருக்கட்டும், அல்லது அலுவலக நிர்வாகமாக இருக்கட்டும், அரசியல் சம்பந்தப்பட்ட நிர்வாக பொறுப்புகளாக இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் அங்கே அவருடைய திறமையை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட வைக்கிறதும் அரசியல்வாதிகளுடைய தொடர்பை ஏற்படுத்தி ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சூரியன். அதாவது அரசியல்வாதியாகவும் இருக்கலாம், அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்பில் இருக்கலாம், அரசியல்வாதிகளுக்கு கீழ் பணிபுரியலாம். எப்படியாக இருந்தாலும் அரசியல் சம்பந்தத்தை, தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா அது சூரியன். அதே போல் அரசு பணிகளை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். அரசு அலுவலகங்கள், அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். அரசியலாக இருந்தாலும் அரசாங்கமாக இருந்தாலும் அரசு அலுவலகங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது தொடர்பான விஷயங்களை மனிதனுக்கு தொடர்பு படுத்தி ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா அது சூரியன் தான். ஒருத்தர் பதவியில் இருக்கணும்னாலும் சூரியனோட தயவு வேணும், அரசியல்வாதியின் தொடர்பில் இருக்கணும்னாலும் சூரியனோட தயவு வேணும். ஒரு அரசியல்வாதிக்கு கீழே ஏதோ ஒரு விஷயத்தை சாதித்து அவரால் சாதனை அடையணும்னாலும் அங்கே சூரியனோட சப்போர்ட்டு கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரசாங்க வேலை கிடைக்கணும்னாலும் அதுக்கு சூரியனோட சப்போர்ட் வேணும். ஒரு தலைமை பொறுப்பில் ஒருத்தர் இருக்கணும்னாலும் அதுக்கு சூரியனோட பொறுப்பு சப்போர்ட் வேணும். அதாவது ஒரு குடும்பத்தில் நாம் தான் தலைமை, அதே போல் ஒரு ஊருக்குள்ளே நாம் தான் தலைமை அப்படிங்கிற ஒரு பொறுப்பு, ஒரு பொறுப்புள்ள ஒரு பதவியாக இருக்கட்டும், ஒரு பொறுப்புள்ள வேலையாக இருக்கட்டும், அதை நிர்வாக திறமையோடு செஞ்சு முடிக்கிறதுக்கு அதுக்கு நமக்கு சூரியனோட தயவு வேணும். இந்த சூரியன் அப்படின்னம்னாக்க தலைமை பொறுப்பை குறிய குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அதில் தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது சூரியன். தலைமை மருத்துவர், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் சூரியன் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அங்கே அவர் வகிக்கக்கூடிய வேலையிலோ அல்லது அவர் இருக்கக்கூடிய பதவியிலோ தலைமை பொறுப்புள்ளவராக இருப்பார். அதாவது தலைமை ஆசிரியர், தலைமை மருத்துவர், இந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்புகளை தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா அது சூரியன். கிராம நிர்வாக அலுவலராக இருந்தாலும் சரி அல்லது ஊர் தலைவராக இருந்தாலும் சரி, எப்படியோ தலைவர் பொறுப்பை, ஆளுமை பொறுப்பை, நிர்வாக திறமையை ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னா அது சூரியன். சூரியன்னாலே மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒன்று ஆளுமை, நிர்வாகத்திறன், தலைமை பொறுப்பு, இது மூன்றும் மிக முக்கியம். அதிகாரம், இது எல்லாமே சூரியன் ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய காரகத்துவங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அவருடைய நிர்வாகத்திறன், அந்தஸ்து, கௌரவம், அதிகாரம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சூரியனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன, அவருடைய பங்களிப்பு என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் சூரியனுக்குரிய தானியம் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம்னா கோதுமை. சூரியனுக்குரிய தானியம் எதுன்னா கோதுமை. சூரியனுக்குரிய ரத்தினம் வந்துட்டு மாணிக்கம். சூரியனுக்குரிய மலர் செந்தாமரை. அதே போல் சூரியனுக்குரிய சுவை அப்படின்னா காரம். சூரியனுக்கு உரிய உலோகம் வந்து தாமிரம். சூரியனுக்குரிய கிரக தேவதை வந்து சிவன். அதாவது இந்த சூரியனுக்குரிய சுவை காரம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே சூரியன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள் பார்த்தீங்கன்னா காரத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க, காரசாரமாக சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த கம்பீரம், அதிகாரம் இதெல்லாம் கூடவே தோரணையாக இருக்கும் அவங்க கூடவே. இந்த சூரியனுடைய பலம் குறைந்திருந்தாலோ, அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருந்தாலோ அல்லது பகை வீட்டில் இருந்தாலோ இந்த மேற்கூறிய காரகத்துவங்களெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைப்பது மிக மிக குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும்? ஒரு மனிதனுக்கு வந்துட்டு தேவையான விஷயங்கள் நிர்வாகம், தலைமை பொறுப்பு அப்படி இப்படின்னு அதெல்லாம் இல்லாட்டியும் கூட ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிற ஒன்று உடலில் மிக முக்கியமாக ஒன்று. அப்போது இந்த நோய் எதிர்ப்பு சக்தி, அவருடைய தன்னம்பிக்கை, தைரியம், துணிவு, இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. இப்போ இங்கே ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு சூரியன் நீசமாகக்கூடிய அமைப்பிலோ பகை அமைப்பிலோ இருந்தால் இது அனைத்துமே கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த சூரியனுக்கு உரிய தெய்வம் யாருன்னா, கிரக தேவதை யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரும் பொழுதும், அதே போல் காலையில் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுதும், தூங்கி எழுந்திருச்சு முதல் வேலையாக சூரிய நமஸ்காரம், சூரியனை பார்த்து வணங்கும் பொழுதும், மூத்தோர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுதும், தாய் தகப்பனாரை மதிப்போடு நடத்தும் பொழுதும், முதியோர்களுக்கு உதவி செய்யும் பொழுதும், அக்கறை அவர்கள் மீது அக்கறை காட்டும் பொழுதும் நிச்சயமாக அந்த சூரியனுடைய நீச பலன் அப்படிங்கிறது குறைஞ்சு அந்த ஜாதகருக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் நிச்சயமாக அவருக்கு கிடைத்தே தீரும் என்று கூறி மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட காணொளி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.